கல்லூரி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியரில் பகுதி நேரமாக கலைகள் பயில உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத் துறையின் சார்பில் வாரம் இரண்டு நாட்கள் பகுதி நேர கலை பயிற்சி அளிப்பதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. செவ்வியல் கலை, கிராமிய கலை, கவின்கலை ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒரு கலையில் முதற்கட்டமாக நூறு கல்லூரிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இக்கலை பயிற்சி அளித்திட தொகுப்பு ஊதியத்தில் கலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். குரல் இசை, தேவாரம், மிருதங்கம், பரதநாட்டியம், ஓவியம், நவீன சிற்பம், கைவினை, கிராமிய பாடல், கரகம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை வடிவங்களில் நூறு பகுதி நேர ஆசிரியர்கள் இரண்டு மணி நேர வகுப்புகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது வீதம் மதிப்பூதியத்தில் ஆண்டுக்கு எண்பது வகுப்புகள் மேற்கொள்வதற்கு தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதன்படி திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்னாங்கூர் அரசு கலைக்கல்லூரியில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தப்பாட்ட பயிற்சி வழங்கப்படுகிறது. செய்யாறு அரசு கலைக்கல்லூரியில் செவ்வாய் புதன்கிழமைகளில் காலை பதினொன்று மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை கிராமிய நடனம். திருவண்ணாமலை கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் புதன் வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் பிற்பகல் மூன்று பதினைந்து குரலிசை பயிற்சி வழங்கப்பட உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணம் அரசு கலைக்கல்லூரியில் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் குரல் இசை பயிற்சியும், வாலாஜா அண்ணா பெண்கள் கல்லூரியில் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை கிராமிய பாடல். வேலூர் மாவட்டத்தில் முத்துரங்கம் அரசு கலைக்கல்லூரியில் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை தெருக்கூத்து பயிற்சியும், சேர்க்காடு அரசு கலைக்கல்லூரியில் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை கைவினை பயிற்சியும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் செவ்வாய் வியாழன் கிழமைகளில் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரை குரல் இசை பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக கல்லூரித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.